புனித யோசேப்பே, அருளிலும் கொடையிலும் உமக்கு சாந்தமுள்ளவர் யார்? தந்தையாகிய இறைவனின் பொருள் காப்பாளர் நீர். திருமகனாகிய இறைவனை வளர்த்த தந்தை நீர். தூய ஆவியார் வழியாக உமது மனைவிக்கு உகந்த நிழலானவர் நீர். மூவொரு இறைவனால் மறை உண்மைகளின் பாதுகாப்பாளராக தெரிந்து கொள்ளப்பட்டவர் நீர். எல்லாவற்றையும் படைத்தவருடைய அன்னைக்கு உத்தம கணவரானவர் நீர். இப்படிப்பட்ட உமது மகிமையை வாழ்த்த வானதூதர்களுக்கு கூட வாய்ப்பில்லாமல் இருக்கும்போது எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்புக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆனால் என் ஆசையும் பக்தியும் நிறைவேற என்னால் இயன்றவரை நான் உம்மை புகழ்வேன். உமது தாயின் கருவிலேயே இறைவனின் அருளால் அலங்கரிக்கப்பட்ட பாக்கியவான் நீர். வாழ்க வாழ்க. பாவ உலகில் நீர் பிறந்தும் பாவப்பழுவில்லாமல் வாழ்ந்த பாக்கியவான் நீர். வாழ்க வாழ்க. தண்ணீரில் மலர்ந்த மலர் தண்ணீரோடு கலக்காமல் இருப்பது போல பெண் குடும்ப வசத்தில் வாழ்ந்து பெண்ணோடு உறவின்றி இருந்த பாக்கியவான் நீர். வாழ்க வாழ்க. நேர்மையாளரென முதன் முதலாக இறை வார்த்தையிலும் நற்செய்தியிலும் நிரூபிக்கப்பட்ட பாக்கியவான் நீர். வாழ்க வாழ்க. மாசற்ற கன்னித்தன்மையோடு மரியாவை திருமணம் செய்து தூய ஆவியாரால் உலக மீட்பர் இயேசு கிறிஸ்துவை பெற்ற பாக்கியவான் நீர். வாழ்க வாழ்க. 27 ஆண்டுகள் அன்னை மரியாவோடு உரையாடி அவர்களை பாதுகாக்க அவர்களது பின்னால் சென்ற பாக்கியவான் நீர். வாழ்க வாழ்க. இயேசு கிறிஸ்துவுக்கு காவல் தூதராக உம்மையே ஏற்றுக்கொண்ட பாக்கியவான் நீர். வாழ்க வாழ்க. இயேசு கிறிஸ்துவுக்கு உமது கையால் உணவு ஊட்டி உடை உடுத்தி சீராட்டி பாராட்டி அவரை உமது கையில் ஏந்தி பணிவிடை செய்த பாக்கியவான் நீர். வாழ்க வாழ்க. தந்தையின் திருமகனே, உம்மை தந்தை என்று கூப்பிட்ட பாக்கியவான் நீர். வாழ்க வாழ்க. 60 வயது வரை இறைவனின் திருமகன் இயேசு கிறிஸ்துவுக்கும் அன்னை மரியாவுக்கும் துணை செய்து நீர் இறக்கும் வேளையில் அவர்கள் உமக்கு ஆறுதல் சொல்லி உமது ஆன்மாவை இறைவனின் கையில் ஒப்பு கொடுத்து அடக்கம் செய்யப்பட்ட பாக்கியவான் நீர். வாழ்க வாழ்க. விண்ணக அரசில் அன்னை மரியாவுக்கு அடுத்தபடியாக அதிக மகிமையடைந்த பாக்கியவான் நீர். வாழ்க வாழ்க.
அன்னை மரியா உம்மை உண்மையான கணவராகவும் திருமகன் இயேசு கிறிஸ்து உம்மை தந்தையாகவும் வெகுமானம் அளித்து நீர் கேட்ட எல்லாம் தரும் பாக்கியவான் நீர். வாழ்க வாழ்க. நீர் மாசற்ற கன்னி மரியாவின் கணவரானதால் கன்னியருக்கு தஞ்சமாகவும், நேர்மையான கணவரானதால் திருமணமானவர்களுக்கு தஞ்சமாகவும், பாலனான இயேசு கிறிஸ்துவை காத்ததால் தாய் தந்தை இல்லாத சிறுவர்களுக்கு தஞ்சமாகவும், அன்னை மரியாவையும் திருமகன் இயேசு கிறிஸ்துவையும் வெகு தூரம் நாடோடியாய் வழி நடத்தியதால் நாடோடிகளுக்கு தஞ்சமாகவும், இப்படியே உம்மை நாடி வரும் யாவருக்கும் நீர் தஞ்சமாகவும் அடைக்கலமாகவும் நம்பிக்கையாகவும் இருப்பதால் நானும் உமக்கு அடிமையாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன். திருமகன் இயேசு கிறிஸ்துவோடும் அன்னை மரியாவோடும் நீரும் என்னை அடிமையாக ஏற்றுக்கொண்டு தந்தையாகிய இறைவனின் திருவுளபடி என்னை வழிநடத்தி என் ஆன்மா விண்ணகம் சேர அருள் புரிய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.